வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் சத்தான சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருத்துவ குணமுள்ள சமையல் தான் பொன்னியரிசி சாதம். இவருக்கு வந்து ராமமூர்த்தி சாருக்கு வந்து மழையில் நனைஞ்சதுனால நல்லா சளி பிடிச்சிருச்சு. அதுக்காக வந்து இயற்கையாக இலைகளெல்லாம் போட்டு ஒரு ரசம் தான் இப்போ வச்சுருக்குறோம். அது பாருங்கள். இது வந்து தலை ரசம், நல்லா பச்சை கலரில் இருக்குது. இதுக்கு என்னென்ன போட்டிருக்கிறேன்னா, மந்தாரை, முசுமுசுக்கை, தூதுவளை இலைகளை போட்டு கொத்தமல்லி, சீரகம், சுக்கு, மிளகு, பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு சேர்த்தி ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்தது தான் இந்த ரசம். இது வந்து நுரையீரல் சளி, மூக்கு சளி எல்லாத்தையுமே, சைனஸ் தலைவலி எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இது கொதிக்கும் போது நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 2 கற்பூரவள்ளி இலை, கொஞ்சம் துளசி இலையும் போட்டு நல்லா கொதிக்கும் போது போட்டு வடித்து எடுத்துட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இங்கே கொங்கு நாட்டு பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டில் இந்த மாதிரி சாப்பாடு நல்லா வேக வச்சு எடுத்து இந்த ரசத்தை வச்சு சாப்பிட்டு நைட் படுத்துட்டாங்கன்னா காலையில் சளி வந்து பூராமே எல்லாம் வெளியில் வந்துடும். இது மருத்துவ குணமுள்ள சமையல். இந்த ரசத்தை நீங்களே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. Arumai Susi Samayal ருசி பகுதி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி. சத்தான சமையல், மருத்துவ குணமுள்ள சமையல், தலரசம்.